வீட்டுக்குள்ள லாஸ்டா நடந்த டாஸ்க்ல Pavithra Manjari தான் ஜெயிச்சிருந்தாங்க. பட் ஆனா டாஸ்க் நடக்கிறப்ப மஞ்சரி ஒரு ஏமாத்து வேலை பண்ணாங்க. அந்த ஏமாத்து வேலையால டிக்கெட் டு ஃபினாலேல அவங்களால வெள்ளடவே முடியாதுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அப்படி என்னடா ஏமாத்து வேலை பண்ணாங்க, எதுக்கு கேம் விளையாட முடியாத மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் சொல்றேன். ஆக்சுவலா இப்ப நடந்த டாஸ்க்ல மஞ்சரியும் Pavithra தான் ஜெயிச்சிருப்பாங்க, அந்த பலூன்ல காத்த இருக்கிற டாஸ்க். பட் ஆனா இதுக்கு முன்னால வீட்டுக்குள்ள யார் யார் எவ்வளவு ஹைட் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு அளவு எடுத்தாங்க. அந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். பட் ஆனா இந்த இடத்துல தான் மஞ்சரி ஒரு பெரிய ஏமாத்து வேலையை பண்ணாங்க. ஹைட் அதிகமா இருந்தா பிளஸ் பாயிண்ட் போல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு அவங்க ஒரிஜினல் ஹைட்ல இருந்து கொஞ்சம் எக்கி எக்ஸ்ட்ராவான ஹைட்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க அவங்க பேரை. சப்போஸ் டிக்கெட் டு ஃபினாலேல மட்டும் ஹைட்டை பேஸ் பண்ணி எதனா கேம் வச்சாங்கன்னா கண்டிப்பா மஞ்சரியால விளையாடவே முடியாது. ஏன்னா அவங்க கொடுத்த ஹைட் ஒண்ணு, அவங்க ஒரிஜினல் ஹைட் வேற. இந்த வீட்டுக்குள்ள சில பேர் நோட் பண்ணி மஞ்சரி கிட்ட சொல்லவும் செஞ்சாங்க. அப்படி சொன்னவங்கள மஞ்சரி திட்ட தான் செஞ்சாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு எத்தனாவது லைக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற கமெண்ட்டுக்கு நான் கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். உங்களுக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.